ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ வேக போட்டுக்கலாம் கழுவி. ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும் கடலப்பருப்பு. அதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இப்போ பவுலில் போட்டுக்கலாம். நான் அரிசி வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஊற வச்சு மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி மாவு நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கலாம். ஜெலிச்சு எடுத்து ரெண்டு கப் மாவு போட்டிருக்கேன். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சோண்டு போட்டிங்கன்னா தித்திப்பு நல்லா உரைக்கும் அதில். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் பிசைய முடியாது, தலை தலைன்னு ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். அப்படி பொரி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு கையில் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா பொரி மாதிரி வரும் குட்டி குட்டியாக. இந்த அளவுக்கு அப்படியே தேய்ங்க. தேய்ச்சிங்கன்னா பாருங்கள், அழகாக பொரி மாதிரி வருது பாருங்கள். பொறுமையாக பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் திரட்டியாச்சு, காய வச்சாச்சு. இப்போ கடலப்பருப்பு வெந்துடுச்சு. இப்போ திரட்டினதெல்லாம் இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். உடனே கலரக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் கலரணும். இல்லைன்னா அப்படியே கரைஞ்சிட்டு கொல கொலன்னு ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த பால் கொழுக்கட்டை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம போட்டாச்சு எல்லாத்தையும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாக கலரி விடலாம். கால் கிலோ வெல்லம் எடுத்துருக்கேங்க. இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். இது வெந்துருச்சா பார்க்குறதுக்கு தண்ணியில் கை தொட்டுட்டு நீங்கள் அழுத்தி பாருங்கள். கெட்டியாக இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்தோடனே தான் வெல்லம் போடணும். இப்போ வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா அழுத்தமாக இருக்குது. இப்படி இருந்தால் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வெல்லத்தையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.